Hi hello welcome friends. இன்னைக்கு நம்மளோட சேனலில் வந்துட்டு ஒரு நியூ ப்ராடக்ட் தான் ரிவ்யூ பண்ண போறேன். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துட்டு இருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ தொடர்ந்து வாட்ச் பண்ணுங்க. நம்ம கோயில்பட்டி சரௌண்டில் தூய்மையான பசுமையான இயற்கை முறையில் தயாரிக்கப்பட்ட ஒரு நெய் தான் வந்துட்டு நான் ரிவ்யூ பண்ணியிருக்கேன். நான் வாங்கி பர்சனலாக யூஸ் பண்ணி ஒன் மந்த் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் ப்ராடக்ட்டையும் நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நம்ம நிறைய டைம் மார்க்கெட் ப்ராடக்ட் யூஸ் பண்ணியிருக்கோம். அது கூட வந்துட்டு நம்ம அந்த பசுமையான நெய்யை யூஸ் பண்ணுறப்ப அதோட டிஃப்ரென்ஷியேட் நம்மளால ஈஸியாகவே கண்டுபிடிக்க முறையில் வந்துட்டு அவங்க வீட்டோட பண்ணையிலிருந்து நாட்டு மாட்டு பாலை கறந்து அதிலிருந்து காய்ச்சி பிரிக்கப்பட்ட பசு நெய்யை தான் வந்துட்டு அவங்க விற்பனை பண்ணுறாங்க.
இயற்கையான
நூறு சதவீதம் இயற்கையானது, எந்தவித ரசாயனமும் பூச்சிக்கொல்லி மருந்துகளும் சேர்க்கலை, ப்ரிசர்வேட்டிவ் மெடிகேஷன்ஸ் எதுவுமே சேர்க்கலை, கெமிக்கல்ஸ் எதுவுமே ஆட் பண்ணலை. ஸோ டால்டா போன்ற எந்த ஒரு மிக்சிங் ப்ராடக்ட்டும் இல்லாமல் இயற்கையான பசுமையான ரொம்ப நேர்த்தியான வந்துட்டு ஒரு பொருளை தான் வந்துட்டு நமக்கு சேல் பண்ணுறாங்க. மார்க்கெட் ப்ராடக்ட்டை விட நமக்கு ரொம்ப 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 அஃபோர்டபுள் ப்ரைஸ் தான். ஸோ ஈஸியாக ஹோம் கேர் டெலிவரி கூட கோயில்பட்டி சரௌண்டிங்கில் இருக்கிறவங்க புது பஸ் ஸ்டாண்டில் வந்து நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஹாஃப் லிட்டர், கால் லிட்டர், ஒன் லிட்டர் இந்த ரேஷியோவில் வந்துட்டு அவங்க நமக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ தூரமாக இருக்கிறவங்களும் வேணும்னு கேட்டிங்க அப்படின்னா அவங்க கொரியர் பேக் பண்ணி அனுப்புவாங்க. ஆக்சுவலாக நான் ஃபுல் பாட்டில் வாங்கியிருந்தேன். இது ஃபுல்லாகவே நான் யூஸ் பண்ணி முடிச்சிட்டேன். ஸோ நான் மற்ற மார்க்கெட் ப்ராடக்டோட நெய்யோட கலருக்கும் வந்துட்டு இதோட நெய் கலருக்கும் வந்துட்டு உங்களுக்கு நல்லாவே டிஃப்ரென்ஷியேட் தெரியும். நம்ம ஏதாவது ரசாயன பொருட்கள் ஆட் பண்ணியிருந்தாலும் டால்டா அந்த மாதிரி ஏதாவது ஆட் பண்ணியிருந்தாலும் வந்துட்டு அது ரொம்ப கட்டியாக திக்காக இருக்கும். நம்ம அவுட் ஆஃப் ஸ்டோரேஜ் ஃப்ரிட்ஜில் இல்லாமல் வெளியே வச்சிருந்தாலே வந்துட்டு அது ரொம்ப கட்டியாயிடும். ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறது it's not a good for health. So நம்ம இயற்கையாக கிடைக்கக்கூடிய விஷயங்களும் நம்ம இயற்கையாகவே யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்துட்டு எந்த வித கெட்டு போகிறது அந்த மாதிரி எதுவுமே இல்லை. ஸோ மனம் வந்துட்டு வீடெல்லாம் நல்லா ஸ்மெல்லு சூப்பராக இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வயிறு எதுவுமே பண்ணுறதில்ல, ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இது வந்துட்டு இதோட கலரு, இதோட ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்துட்டு இப்படி தான் இருக்குது. நான் வெளியே தான் ஸ்டோர் பண்ணி வச்சிருக்கிறேன், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ஸோ ஸோ ரொம்ப இயற்கையில் நமக்கு கிடைக்கிறது ரொம்ப அதிசயம் தான். அது நம்ம ஒரு பிஸி ஷெட்யூலில் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு மார்க்கெட்டில் வாங்கி யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். இது நமக்கு இயற்கையாகவே வீட்டில் வந்துட்டு நமக்கு பண்ணி தராங்க. ஸோ நீங்கள் வேணுங்கிறவங்க கமெண்ட்டில் பின் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். Thank you for வாட்சிங். Bye, take care of you. மறந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.